இல்ல, அதுதான் இப்ப நான் கேட்கிறேன். Vijay மேல வழக்கு போடல, Vijay வந்து வீட்டுல உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, Vijay என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னுலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியா இருக்கு? அப்ப Tamilnadu அரசுக்கும் Vijayக்கு ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி. அது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததை பத்தி அவர் கவலைப்படல. அதுக்காக கொஞ்சம் கூட அவருடைய முகத்துல சோக நிழலே கிடையாது. நான் என்னால வர முடியல, சரி அன்னைக்கு அடுத்த நாளையே உங்க வீட்டுல வச்சு ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம், ஒரு இரங்கல் கூட்டம் நடத்திருக்கலாம், அன்னைக்கே நீங்க பிரஸ்ஸை மீட் பண்ணிருக்கலாம், இதுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லிருக்கலாம். இப்படி ஏற்படும் நான் எதிர்பார்க்கல, இது பெரிய ஒரு சோகம், இது துக்கம், இது துயரம், இது இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருக்கும்.
உங்களுக்கு கல்லா கட்டிட்டே இருக்கணும். நீங்களாம் வந்து அரசியல் இருக்கீங்கன்னு பேருக்கு அப்படியே நீட்டா கஞ்சி ஓட்ட சட்டை போட்டுட்டு வந்துட்டு இப்படியே இருந்துட்டு அரசியல் அரசியல்ல இருக்கீங்க. ஆனா ஒரு முன்னேறுவோம், ஒரு பதவிக்கு போவோம், அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பாவம் திருமாவளவன் சாருக்கு, சரிங்களா? ஆனா நீங்க இப்ப என்ன சொல்லியிருக்கீங்க, ஒரு இதுல ஆயிரம் பேர் செத்தாலும் பரவாயில்ல, திராவிடத்தையும் திராவிட மாடல் ஆட்சியையும் கைவிட மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ நாற்பத்தொன்னு பேர்த்த எங்க அண்ணனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா எங்க அண்ணன் கூட்டத்துலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை நீங்க வேற பொய் புகாரே மேலும் மேலும் பேசிட்டு இருக்கிறீங்க. இதுல என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா? எங்க அண்ணன் இதுக்கு வந்தப்போ அணில் குஞ்சுகளும் அங்கே இருந்து இங்கே இருந்து நீங்க இப்போ நீங்க தற்சமயத்துல எங்க அண்ணன் மீட்டிங் முடிச்சோன்னே நீங்க ஒரு மீட்டிங்கா அதுக்கு பேர் மாநாடாங்கண்ணா என்னன்னு தெரியல. பாவம் அவர் டிரான்ஸ்போர்ட் மேலேயே இருந்தாருங்கண்ணா. இறங்கு இறங்கு நீங்க உங்க தொண்டர்களும் உங்க பேச்ச கேட்கறது இல்லையாட்டு இருக்கு. இதுல நீங்க வாயை வேற வாடகைக்கு எடுத்துட்டு வந்துடுறீங்க. ஆஹ் இந்த மாதிரி இருந்தா எப்படி பண்ண முடியும், Tamilnadu டை எப்படி கொண்டு வருது, Tamilnadu என்ன முன்னேறி இருக்குன்னு நீங்க கொஞ்சம் அடுத்த பதிவுல நீங்க போடாட்டி பரவாயில்ல. இந்த வீரலட்சுமிக்கா இருக்காங்க பாத்தீங்களா, பாவம் அவங்க ரொம்ப ஆக்ரோஷமா பாவம். ஏன்னா எதுக்கு நீங்க இந்த ஆக்ரோஷப்படுறீங்கன்னு ஒரே ஒரு விஷயம் நான் வெளிப்படையாவே சொல்லிடுறேன். உங்களுக்கு கல்லா கட்டிட்டே இருக்கணும். நீங்களாம் வந்து அரசியல் இருக்கீங்கன்னு பேருக்கு அப்படியே நீட்டா கஞ்சி ஓட்ட சட்டை போட்டுட்டு வந்துட்டு இப்படியே இருந்துட்டு அரசியல் அரசியல்ல இருக்கீங்க. ஆனா ஒரு முன்னேறுவோம், ஒரு பதவிக்கு போவோம், அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கிடையாது. உங்க கல்லா கட்டிட்டே இருக்கணும், நீங்க மத்தவங்களுக்கு ஜாகிரா கட்டிட்டே இருக்கணும். இதுதான் உங்களோட நோக்கமோ இல்லையோ. நீங்க மக்கள் நலனுக்கு வேண்டியெல்லாம் பாடுபடவே கிடையாது. மக்கள் நலனுக்கு வேண்டி பாடுபட்டீங்கன்னா நீங்க எப்படி எப்படியோ வந்து இந்நேரம் எப்படி எப்படியோ போயிருக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஜாகிரா தட்டுறவங்க எப்படி முன்னேற முடியும்? சரிங்களா? இதுல என்ன சொல்றீங்க, Vijay கையில ஆட்சி கொடுத்தா மக்கள் நிலைமை என்ன ஆகும்? இப்ப மக்கள் நிலைமை என்னாச்சுன்னு பாத்தீங்களா? நீங்க பாக்கல, பாத்திருப்பீங்க. உங்களுக்கு கல்லா கட்டணும்ல, அதனால உங்களுக்கு யாரு குடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க ஜால்ரா அடிக்க முடியும். குடுக்காதவங்களுக்கு போய் ஜால்ரா அடிக்க முடியுமா? சரியா? அது எப்படி நீங்களும் அந்த வீரலட்சுமியும் பாவம் ஒண்ணு சேர்ந்து ஒரே கூட்டணியா? இல்ல நான் வே தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறேன். சரியா? எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாவே பேசுறீங்க? இல்ல இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, இவ்வளவு உயிர் போயிருக்கு, அதை பத்தி எல்லாம் நீங்க இப்ப வரைக்கும் பேசல. அவரை எப்படி தடுத்து நிறுத்தலாம், அவர் மேல என்ன பழி போடலாம், அவரை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறீங்களோ இல்லையா? அந்த இவ்வளவு உயிர் இந்த அரசியலுக்கு வேண்டி இப்படி போயிருக்கே, அதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்க பேசுறதுக்கெல்லாம் யாருமே மாநாடு போடவோ மீட்டிங் போடவோ ரெடியா கிடையாது. இதுல தப்பெல்லாம் பாவம் தூக்கி எங்க அண்ணன் மேல வச்சிட்டீங்க. சரி பரவாயில்ல, நல்லா இருந்துட்டு போங்க. என்ன உங்களுக்கெல்லாம் தான் பாவம், உங்களுக்கெல்லாம் தமிழ் கட்சி, அஹ் தமிழ் இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் அதற்கெல்லாம் தகுதியே கிடையாது. Tamilnadu மக்களை பாதுகாக்கிறவங்க, Tamilnadu மக்கள் மேல யாரு பாசமா இருக்காங்க, Tamilnadu மக்கள் யாரு மேல பாசமா இருக்காங்க, அவங்கதான் Tamilnadu டை பத்தி பேசணும். அவங்களுக்கு தான் எல்லா தகுதியுமே இருக்கு. அந்த தகுதி ஒண்ணு எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு எல்லாம் Tamilnadu டை பத்தி பேசவோ, Tamilnadu மக்களுக்கு வேண்டி நீங்க அப்படியே போராடுற மாதிரி சீன் போடவோ அதெல்லாம் சும்மா வேஸ்ட். உங்க கல்லா கட்டுறக்கு என்ன வழி, அதுக்கு நீங்க கரெக்டா பேசுறீங்க. அந்த அக்காக்கு இன்னி ட்ரைனிங் கொடுங்க. பாவம் பொய்ய வந்து திருப்பி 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 பேசிட்டே இருக்காங்க. இல்லைன்னா அந்த அக்காவை பாவம் இப்படி என்ன மக்கள் காசு தானே நீங்க தின்னுட்டு இருக்கீங்க, அந்த காசெல்லாம் வாங்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் போயிட்டு என்ன நடந்துச்சு, உண்மை நிலவரம் என்ன, அதுக்கு போய் எப்படி ஜோடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த அக்காவுக்கு சொல்லி கொடுங்க. நீங்க ஒவ்வொரு மேடையா வந்து பொய் பிரச்சாரத்தை எப்படி உருவாக்கலாம், உங்களுக்கெல்லாம் ஒரு மைக்கு கிடைச்சு உங்களை சுத்தி ஒரு நாலு பேர் இருந்துட்டு எதுக்கு சிரிக்கிறானுங்கன்னே அவனுங்க தெரியாம ஒரு சிரிப்பு, நீங்க என்ன பேசினாலும் சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். இது எப்படின்னு தெரியுமா? எவனும் உங்க இதுல இருக்கிறவன் தப்பையும் தட்டி கேட்க மாட்டான். நீங்க தப்பு பண்ணனாலும் கூட சேர்ந்துதான் பண்ணுவானுங்களோ வெளிய, எவனும் கேட்கறக்கெல்லாம் இதுல இதுல வந்து எங்க தலைவர் சரியில்லை, எது சரியில்லை, அவருக்கு என்ன தெரியும், என்ன தெரிஞ்சுக்கணும், உங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட அரசியல் எங்களுக்கு வேணாம். நாங்க புதுசா ஒரு அரசியலை உருவாக்குவோம், புதுசா மக்களுக்கான நல்லதை செய்யணும்னு சொல்லிதான் நாங்க வரமோ வெளிய, எங்களுக்கு உங்க அரசியல் வேணாம். அதுதான் சாக்கடைன்னு ஒரு மக்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்களே, இதுக்கு மேல அந்த சாக்கடையில நாங்க எதுக்கு அந்த அரசியலை கத்துக்கணும்? சாக்கடையில நாங்க கத்துக்க வேணாம். நாங்க நல்ல அரசியல், மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களோட பாதுகாப்பு, அவங்களுக்கு என்ன தேவை அறிஞ்சு செய்யற தலைவன் வந்தா போதும். இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மட்டும்தான், நாங்க முதலமைச்சர், நாங்க சி நாங்க எம்எல்ஏ, நாங்க எம்பி, இப்படி எல்லாம் பேசிட்டீங்க. அவர் வந்து மக்கள்ல ஒருவன் தான் சொல்றாரு. சரியா? மக்களுங்கதான் முதலமைச்சர், மக்களுங்கதான் நல்லது கெட்டதை எடுத்து சொல்லணும், மக்கள் சொல்றதுதான் நான் இது பண்ணுவேன் தான் சொல்றாரு அவரு. இதுல எப்படின்னு தெரியுமா? மக்களுக்காக அவர், மக்களால் அவர். Jayalalitha அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்காக நான், உங்களால் நான். எம்ஜிஆரும் அதைத்தான் சொல்லிட்டு போனாரு, அதைத்தான் எங்க அண்ணனும் சொல்றாரு. நீங்க வந்து நான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், நான் எம்எல்ஏ, நான் இங்க இந்த தொகுதியில எம்பியா இருக்கேன், இந்த தொகுதியில அமைச்சரா இருக்கேன், இப்படி பேசிட்டு போறதுதான் நீங்க நீங்க வந்து உங்க தரத்தை வந்து உயர்த்திக்கிறீங்க. நீங்க மக்களோட சேவகன் எல்லாம் கிடையாது. முதலமைச்சருங்கிறவனா இருந்தாலும் சரி, அமைச்சரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, அந்த தொகுதி கவுன்சிலராகவே இருந்தாலும் சரி, மக்களோட ஒருவன் தான், மக்களுக்கு வேண்டி போராடுறவன் தான், அவன் தான் மக்களுக்காக இருக்கிறவன் தான். நீங்க எல்லாம் வந்து உங்க பதவியை வச்சு உங்க பவரை வச்சு நீங்க மத்தவங்களுக்கு என்ன செய்யலாம், கெடுதல் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறவங்க மக்களோட ஒருத்தர்லாம் கிடையாது. அதனால நீங்க மேடைக்கு மேடை அப்படியே ஜம்பாவான் மாதிரி உட்கார்ந்துட்டு பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி கிடையாது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, சரியா? இது ஊழல் ஆட்சி, கேடு கெட்ட ஆட்சி, இவனுங்க சரியான கொலகாரனுங்க, கொள்ளக்காரனுங்க அப்படின்னு. அதனால இருபத்தி ஆறுல நாங்க தான், அதை யாருனாலையும் மாத்த முடியாது, சரியா? மேடைக்கு மேடை இப்பவே பேசிக்கோங்க, ஏன்னா அடுத்தது பேச முடியாது. அது தோத்ததுக்கு அப்புறம் நீங்க மேடை நின்னீங்கன்னா பல பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கு. அதனால இப்பவே பேசி முடிச்சுக்கோங்க இந்த ஆறு மாசத்துல, சரியா?